இலக்கணத்தில் எழுத்தியல், அதனுள் ஓசை, அதாவது எழுத்துகளின் ஓசை என்பதைப் பற்றி கொஞ்சம் அறிவோம். இது குறில் எழுத்துக்களைப் பற்றிய விளக்கம். நன்னூலும் தொல்காப்பியமும் குறில், நெடில் எழுத்துகளைப் பற்றி கூறுவது யாது, அதன் ஓசை அளவு என்ன என்பதனை நாம் அறிய வேண்டும். பிள்ளைகளுக்கும் விளக்க வேண்டும். குறில் எழுத்துகள் தனி எழுத்துகளில் குறுகிய ஓசை உடையது. அதாவது ஒரு மாத்திரை அளவுடையது. மாத்திரை என்பது எழுத்துகளை ஒலிக்க நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய கால அளவு. அது ஒரு விரல் சொடுக்க எழும் ஓசை. பெருவிரலும் நடுவிரலும் சேர்த்து அழுத்தி எழுப்பும் ஓசை. ஒரு சொடுக்கு ஒரு மாத்திரை, இரு சொடுக்கு இரு மாத்திரை. தனி எழுத்துக்களில் குறுகிய ஓசை உடையதாம். அதிக மாத்திரை அளவான இரண்டு மாத்திரை அளவிலிருந்து அரையளவு, அதாவது பாதி அளவு குறைதலாம். ஒரு மாத்திரை அளவுடையதாக இருத்தல் குறில் எழுத்துக்களாம். அவற்றுள் ஆ, இ, உ, ஏ, ஓ குறில் ஐந்தே. நன்னூல் அறுபத்தி நாலு. அவற்றுள் ஆ, இ, உ, ஏ, ஓ வேண்டும் அப்பால் ஐந்தும் ஓரளவு இசைக்கும் குற்றெழுத்தென்ப தொல்காப்பியம். நீண்ட ஓசை நெடிய ஓசை என்பது இரண்டு மாத்திரை அளவு ஓசை உடைய நெடில் எழுத்துக்களாம்.